அஸ்வெசும தொடர்பிலான முக்கியமான ஒரு செய்தி. நிறைய பேர் கேட்குறீங்க, எங்களுடைய காசு வந்து இன்றைய தினம் வரவு வைக்கப்பட்டதாக நீங்கள் உங்களோட வீடியோ போட்டிருக்கிறீங்க. ஆனால் எங்களுக்கு இன்னும் காசு வந்த மாதிரி தெரியலையே, நாங்களும் பேங்க்குக்கு போயிட்டு எங்களோட வங்கியில் வந்து காசு வந்திருக்கா அப்படின்னு சொல்லி நாங்கள் செக் பண்ணி பார்த்தோம். ஆனால் இன்னும் காசு வரலையே, இதில் உண்மை தன்மை சொல்ல முடியுமா அப்படின்னு சொல்லி நிறைய பேர் வந்து கமெண்ட் பண்ணிக்கிறீங்க. எங்களுக்கு எஸ்எம்எஸ் வரவும் இல்லை அப்படின்னு வேற சொல்லியிருக்கிறீங்க. உங்கள் எல்லாருக்குமே தெரியும், இந்த காசு வரவு வைக்கப்பட்டதுக்கு பிறகு ஒரு ரெண்டு நாளோ அல்லது மூன்று நாளைக்கு பிறகுதான் உங்களுடைய வங்கிகளுக்கு என்ன வரும் அப்படின்னு சொன்னால் காசு வரும். எனவே நீங்கள் வந்து இப்போது அஸ்வெசும காசு உங்களுடைய அக்கௌண்ட்டில் வந்து வரவு வைக்கப்பட்டிருக்கு. அப்போ இந்த காசை நீங்கள் எப்போ எடுக்கலாம் அப்படின்னு சொன்னால், அநேகமாக என்னை பொறுத்த மட்டும் ஒரு வியாழக்கிழமையோ அல்லது ஒரு வெள்ளிக்கிழமையோ இந்த காசை எடுக்கிறதுக்கான சந்தர்ப்பம் வந்து உங்களுக்கு கிடைக்க போகுது. எனவே வியாழக்கிழமை அல்லது வெள்ளிக்கிழமை நீங்கள் என்ன செய்யலாம், கட்டாயமாக அந்த காசை எடுத்துக்கொள்ளலாம். அது மட்டும் இல்லாமல் இந்த காசு வந்து வரவு வைக்கப்பட்டதாக சொல்கிறீங்க, அதிகரிக்கப்பட்ட நிதி வந்து வரவு வைக்கப்பட்டதா அப்படின்னு சொல்லி நிறைய பேர் வந்து கேட்டிருக்கிறீங்க. நிறைய பேர் வந்து சந்தேகப்படுறீங்க, உண்மையிலே வந்து அதிகரித்த நிதியைத்தான் தந்திருக்காங்களா, இல்லை வளமை மாதிரியே வந்து ஏதாவது ஏமாத்து வேலையா அப்படின்னு சொல்லி நிறைய பேர் வந்து கேட்டிருக்கீங்க. அப்படியெல்லாம் கிடையாது, அதிகரிக்கப்பட்ட நிதி தான் கிடைக்கப்பட்டிருக்கு. உங்களுக்கு உங்களோட ஃபோன்லேயோ அல்லது லேப்டாப் ஃபோன் இருந்தால் அதில் போயிட்டு கூகுளில் இந்த அஸ்வெசும காசு வரவு வைக்கப்பட்ட உங்களுடைய அந்த நம்பர் அடித்து பார்க்க முடியுமா இருந்தால், யாராவது தெரிஞ்சவங்க இருந்தாங்க அப்படின்னு சொன்னால் நீங்கள் வந்து பார்க்கலாம். அந்த நேரத்தில் உங்களுடைய வரவு வைக்கப்பட்டு இருக்கிறது அப்படிங்கிறது அந்த நேரத்தில் கிடைக்கும். அதிகரித்த நிதி வந்து நிச்சயமாக வரவு வைக்கப்பட்டிருக்கிறதா அப்படின்னு சொல்லி நிறைய பேர் கேட்குறாங்க. எஸ், அதிகரிக்கப்பட்ட நிதி தான் வரவு வைக்கப்பட்டிருக்கு. ஆனால் ஐயாயிரம் ரூபாய் எடுக்கிறவங்களில் எந்த விதமான மாற்றமும் இல்லாமல் மற்ற அனைவருக்குமே வந்து அதிகரிக்கப்பட்ட நிதி வரவு வைக்கப்பட்டிருக்கு. எனவே எதிர் வருகின்ற வியாழக்கிழமை அல்லது வெள்ளிக்கிழமை நீங்கள் என்ன செய்யலாம், உங்களுடைய அஸ்வெசும கொடுப்பனவு, அதிகரித்த அஸ்வெசும கொடுப்பனவை நீங்கள் பெற்றுக்கொள்ளலாம். மறக்காம இந்த வீடியோக்கு ஒரு லைக் போடுங்க, ஷேர் பண்ணுங்க, அதோட மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அஸ்வெசும தொடர்பிலான தகவல்களை அறிந்து கொள்ள எமது யூடியூப் சேனலோட தொடர்ந்தும் இணைந்திருங்க.